இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த நாளிலே இந்தியாவிற்கு வருகை தந்த மாபெரும் புனிதர்களில் ஒருவராய் திகழும் புனித பிரான்சிஸ் சேவியருடைய திருவிழா, புனித சவேரியாருடைய பரிந்துரையும் அவருடைய மறைபரப்பு அந்த குணநலங்களையும் அந்த சவால்களையும் ஏற்று வாழ திருச்சபை என்று அழைப்பு விடுக்கின்றது. 480 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்திய தேசத்திற்கு வந்தவர்தான் புனித சவேரியார். நற்செய்திக்காக தன்னுடைய கடைசி உயிர் மூச்சு வரை வாழ்ந்தவர். இயேசு சபையை சார்ந்த இந்த புனிதர் இன்று வரையில் அவருடைய உடல் அழியாமல் இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. விசேஷமாக இந்த ஆண்டு புனித சவேரியாருடைய உடலை மக்களுடைய வணக்கத்திற்கும் பார்வைக்கும் எடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான மக்கள், ஏன் நம்முடைய சொந்த பந்தங்கள் கூட, ஏன் நம்மில் ஒருவர் கூட கோவாவிற்கு சென்று புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய உடலை தரிசித்து தொட்டு வணங்கி வணக்கம் செலுத்தி வந்திருக்கக்கூடும். அல்லது வருகின்ற நாட்களில் கோவாவிற்கு சென்று புனித சவேரியாருடைய உடலை பார்க்கக்கூடும். இவை அத்தனையும் வெறும் சுற்றுலாவாக அமையாமல் இன்னும் இன்னும் அதிகமான விசுவாசமும் நம்பிக்கையும் நாம் கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய திருவிழா. வசதி வாய்ப்புகள் இல்லாத சூழ்நிலையில் வெளிநாட்டுக்காரராக இருந்த புனித சவேரியார் நம் மண்ணிற்கு வந்து எத்தனையோ இடங்களில் நற்செய்தியை போதித்தார். நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் ஆண்டவர்பால் ஈர்க்கப்பட்டார்கள் என்றால் அவை அத்தனையும் புனித சவேரியாரை சாரும்.
புனித சவேரியாருக்கு பிறகுதான் புனித அருளானந்தர், அதைத் தொடர்ந்து வீரமா முனிவர், இவர்களெல்லாம் நம்முடைய தமிழக மண்ணிற்கு வந்து மறைசாட்சிகளாகவும் நல்ல போதகர்களாகவும் தமிழுக்காக உயிரை கொடுத்த மறைசாட்சிகளாக எத்தனையோ நபர்கள் மடிந்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று புனித சவேரியாருடைய பெயரை தாங்கியிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் முதலில் நம் திருநாள் நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வோம். புனித சவேரியாருடைய உடல் இன்று வரையில் அழியாமல் இருக்கின்றது என்றால் அவர் நம் ஆண்டவர் வாள் ஈர்க்கப்பட்டு அந்த பக்தியும் பரவசமும் கொண்டவராக அந்த உயிருள்ள விசுவாசம் இன்றும் மறையாமல் மங்காமல் நாம் அத்தனை பேரும் புனித பிரான்சிஸ் சவேரியாரைப் போல நற்செய்திக்காக, அந்த நற்செய்தியை மட்டுமல்ல, ஆண்டவர்பால் இறை மக்களை ஒன்று சேர்க்க வேண்டும், இன்னும் நிறைய மக்கள் திருமுழுக்கு பெற வேண்டும். இந்த மறைப்பணியாளர் புனித சவேரியாரைப் போல நாமும் வாழ்கின்ற பகுதியில், வேலை செய்கின்ற இடத்தில், படிக்கக்கூடிய சூழ்நிலையில், எங்கிருந்தாலும் என்ன நிலையில் இருந்தாலும் கிறிஸ்துவுக்காக வாழ அல்லது மறைசாட்சிகளாக வாழ நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட அழைப்பை பெற்றவராய் புனித பிரான்சிஸ் சவேரியாரிடம் நாம் இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, எங்களுடைய இந்திய தேசத்திற்கு ஒரு மாபெரும் மறைப்பணியாளர் புனித பிரான்சிஸ் சேவியரை, அதாவது புனித சவேரியாரை அனுப்பியதற்காக, அதுவும் விசேஷமாக எங்களுடைய தமிழக மண்ணில் நிறைய இடங்களில் புனித சவேரியார் எங்களுடைய மூதாதையர்களுக்கு நற்செய்தியை பரப்பினார். என்ன மொழி பேசினார், எப்படி அந்த கால மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. அதுதான் அடிக்கடி கூறுவார்கள் அல்லவா, கடவுளுடைய பாஷை, கடவுளுடைய மொழி. அப்பா தகப்பனே, இன்று நாங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம் என்றால் அத்தனையும் புனித சவேரியாரை சாரும். இன்னும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நல்ல கிறிஸ்தவர்களாக வாழ, மறைசாட்சிகளாக வாழ, இன்னும் உமக்காக நற்செய்திக்காக வாழக்கூடிய மக்களாய் என்று வாழ இந்த நாளிலே புனித சவேரியாரின் வழியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். இதோ எத்தனையோ சூழ்நிலைகளை நாங்கள் கோவாவிற்கு, சவேரியாருடைய ஆலயத்திற்கு, சவேரியாருடைய திருத்தலத்திற்கு அல்லது சவேரியாருடைய அந்த திருவுடலை பார்க்க வாய்ப்பில்லை என்றாலும் நாங்கள் வீட்டிலிருந்து கொண்டே ஜெபிக்கின்றோம். புனித சவேரியாரே, எங்களுக்காக பரிந்து பேசும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஒரு நாள் வாய்ப்பு கிடைப்பினும் கோவாவுக்கு வருவோம். நீர் உன்னுடைய உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆலயத்தை வந்து பார்ப்போம், தரிசிப்போம். அதுவரையில் எங்கள் ஒவ்வொருவருக்காக உன்னை தொடர்ந்து பரிந்து பேசும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.